துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் துணையாக கொண்டவனை எந்த ஒரு சிக்கலும் சிதறடித்துவிட முடியாது. சிலவற்றில் போதும் என்ற மனநிலையை வளர்த்து கொள்ளவில்லை என்றால் எவ்வளவுதான் கிடைத்தாலும் உனக்கு திருப்தி ஏற்படாது. தன்னம்பிக்கையூட்டும் எண்ணங்களை மட்டும் உன் மனதில் பயிராக்கு. தோல்வியில் சோர்ந்து போகும் தருணங்களை அது உனக்குள் ஒருபோதும் அனுமதிக்காது. நதி போல நம்பிக்கையுடன் எப்போதும் ஓடிக்கொண்டே இரு. வெற்றி உனக்காகவே ஓரிடத்தில் கடல் போல காத்திருக்கும். எதையும் எதிர்கொள்ளும் துணிவு கொண்டவர்களால் தான் எவ்வளவு பெரிய கடினமான சவால்களையும் எளிதாக எதிர்கொள்ள முடியும். நாம் நினைத்தது நடக்கவில்லையே என்று வருந்திக் கொண்டிருப்பதை விட நடப்பது நன்மைக்காகவே என்று எடுத்துக்கொண்டால் எதற்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. விழுதல் என்பது உனக்கு வேதனையாக இருக்கலாம். நீ விழுந்த இடத்தில் மீண்டும் எழுவதுதான் உனக்கான சாதனை என்பதை மறந்துவிடாதே. விரிக்காத வரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பார்த்தால் அந்த வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். தனித்து பறக்க இறக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். பேச விருப்பமே இல்லாத சிலரிடம் பதில்களை எதிர்பார்ப்பதை விட உங்கள் கேள்விகளை குறைத்து கொள்வதுதான் நல்லது. ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சிக்க கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் எல்லோருக்கும் நல்லது. ஒருவர் செய்த நன்றியை மறந்தவர்கள் அவர்களின் மனசாட்சிக்கு கூட நேர்மையாக இருப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பல நேரங்களில் உண்மையாக இருப்பவர்கள்தான் அதிக ஏமாற்றங்களையும் காயங்களையும் அனுபவிக்கிறார்கள். ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு கனிவான பார்வை, ஒரு அன்பான புன்னகை இவை போதும் உறவுகளுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்ட முடியும். யாரையும் முழுமையாக நம்பாதே. இந்த உலகில் யாரும் தேவையில்லாமல் பழகுவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்வில் முன்னேறி சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்கு தரையை நோக்கித்தான் வந்தாக வேண்டும். வாழ்க்கையில் அறிவுரைகளில் புரியாதது அனுபவங்களில் புரிந்துவிடும் சில வழிகளோடு. அடுத்தவர்கள் முகத்தில் கரியை பூச வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதனால் அவர்கள் கையும் கரியாகிவிடும் என்பதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. சாவியை நாம் தொலைத்துவிட்டு தண்டனையை பூட்டுக்கு கொடுக்கிறோம். கண்டிக்க தெரிந்த நமக்கு தவறு யாருடையது என்பதை மட்டும் ஆராய்ந்து பார்க்க நேரம் இருப்பதில்லை. யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் தராசும் அல்ல, நீங்கள் எடைக்கல்லும் அல்ல. உங்களுக்கு வரும் துன்பம் கூட ஒரு வாய்ப்புதான். அதை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பதில்தான் உங்களது திறமை இருக்கிறது. யாரும் அறிந்திடாத முகம் ஒன்று அனைவருக்கும் இருக்கிறது. அது வெளியில் தெரியாதவரை அனைவரும் நல்லவர்கள்தான். ஆண்களின் கண்ணீருக்கு வலி அதிகம்தான், ஆனால் பெண்களின் கண்ணீருக்கு வலிமை அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உங்களை உணராத இடங்களில் நீங்கள் ஒதுங்கியே நில்லுங்கள். அதுதான் உங்களுக்கும் உங்களை ஒதுக்குபவர்களுக்கும் நல்லது. நம்மோடு இருக்கும் சில மனிதர்களைப் போல கஷ்டகாலத்தில் நம்மிடம் வந்து அறிவுரை சொல்லி நம்மை சாகடிக்காமல் தூரமாக மட்டும் நின்று வேடிக்கை பார்ப்பதால் கடவுளும் நல்லவர்தான். செயலில் நாணயமும் பேச்சில் நியாயமும் இருந்துவிட்டால் நல்லவை எல்லாம் தானாகவே உங்களை தேடி வரும். கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவுக்கு நமக்கு மூளை வேலை செய்வதில்லை என்பதுதான் உண்மை. நீங்கள் கோபத்தில் இருக்கும்போது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். தேவையில்லாத உறவுகளை வெட்டி விடுவதில் தயக்கம் காட்டாதீர்கள். முற்றுப்புள்ளி இல்லை என்றால் வார்த்தைகள் கூட அழகு பெறாது, அர்த்தமும் பெறாது. வார்த்தையானாலும் வாழ்க்கையானாலும் அர்த்தமில்லாமல் போய்விடும் தேவையில்லாத உறவுகளோடு நீங்கள் ஒட்டி கொண்டிருந்தால். நாம் எத்தனை பேரிடம் பழகுகிறோம் என்பது முக்கியமல்ல. நம்முடன் பழகும் அத்தனை பேரில் ஒரே ஒருவராவது நம் குணத்தையும் மனதையும் புரிந்து கொண்டு நம்மிடம் உண்மையாய் இருக்கிறார்களா என்பதே முக்கியமானது. காயங்களும் கண்ணீரும் அவரவருக்கு வரும்போதுதான் அது தரும் வலிகளும் வேதனைகளும் எவ்வளவு கொடியது என்பதை உணர முடியும். அதுவரை மற்றவர்களின் காயங்களும் கண்ணீரும் சிலருக்கு வேடிக்கையாகத்தான் தெரியும். இதில் அவர்களின் தவறு ஏதுமில்லை. நீங்கள் சத்தியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் சத்தியம் என்றைக்கும் தோற்பதில்லை. ஏனென்றால் உண்மை என்பது என்றாவது ஒரு நாள் வெளிவந்தே தீரும். அதுதான் உண்மையின் மிகப்பெரிய பலம். நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. வாழ்க்கையில் ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுங்கள். ஆனால் உங்கள் புன்னகையை மட்டும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். நமக்குள் இருக்கும் சோகங்களை மறைக்க நம் உதட்டுக்கு தெரிந்த ஒரே மொழி புன்னகைதான். உங்கள் வாழ்க்கையில் நல்லவை நடக்கும்போது ரொம்பவும் மகிழ்ச்சி கொள்ளாதீர்கள். உங்கள் வாழ்வில் கெட்டவை நடக்கும்போது ரொம்பவும் வருத்தம் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளும் நல்லவை மற்றும் கெட்டவைகளில் இருந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ள நீங்கள் எப்பொழுதும் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருங்கள். விதி என்பது வேறொன்றும் இல்லை. நாம் நினைத்ததற்கு நேரெதிராக நடப்பதைத்தான் விதி என்று சொல்லிக் கொள்கிறோம். எந்த பின்னடைவுகளையும் விதி என்று நொந்து கொள்ளாதீர்கள். உங்கள் தொடர் முயற்சியால் எந்த விதியையும் மாற்றி எழுத முடியும் என்பதை நம்புங்கள். மிகப்பெரிய இலக்குகளை அடைவதற்காக உன் மனதிற்குள் அற்புதமான திட்டங்கள் பல இருந்தாலும் அதில் ஒன்றை கூட நீ செயல்படுத்தாவிட்டால் அதனால் எந்த பயனும் இல்லை. மின்மினிப்பூச்சி எவ்வளவு ஒளியுடன் திகழ்ந்தாலும் ஒருபோதும் தீயாகாது. கடந்த காலத்தை நினைத்து வருந்தவும் வேண்டாம், எதிர்காலத்தை நினைத்து கனவு காணவும் வேண்டாம். இந்த தருணத்தில் உங்கள் உழைப்பை மட்டும் உண்மையாக கொடுங்கள். உங்கள் எதிர்காலம் நிச்சயம் நீங்கள் விரும்பியபடி அமையும்.
நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கும் வரை நீங்கள் எத்தனை முறை தோல்வியடைந்தாலும் நீங்கள் தோல்வியாளர் அல்ல, இன்னும் வெற்றியடையாதவர், அவ்வளவுதான். முயற்சி உங்களுக்கு அருகில் இருக்கும் வரை உங்களின் வெற்றியும் வெகு தொலைவில் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் உங்களுக்கு செய்த உதவியை நீங்கள் திருப்பித் தந்துவிடலாம். அவர்கள் உங்களுக்காக செலவழித்த நேரத்தை ஒருபோதும் உங்களால் திருப்பித் தரவே முடியாது என்பதை நினைவில் வையுங்கள். உன்னை யாராவது வெறுத்து ஒதுக்கினால் புண்பட்டு நிற்காதே. உன்னை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதில் கொடு. ஒரு நாளில் பூத்து அதே நாளில் மறையும் பூக்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். மறையப்போகும் நேரம் நெருங்கினாலும் வாழ்க்கையை எப்படி சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும் என்று. சமயத்திற்கு ஒரு பேச்சு, சந்தர்ப்பத்திற்கு ஒரு நடிப்பு என்று நாடகமாடுபவர்களிடம் சகவாசம் வைத்து கொண்டால் பிறகு எல்லாம் சங்கடத்தில்தான் போய் முடியும். வாழ்க்கையில் சிலவற்றை அடைந்தால் மகிழ்ச்சிதான். சிலவற்றை அடைய முடியாமல் கடந்து செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுவும் உன் மகிழ்ச்சிக்காகத்தான் என்பதை காலமே உனக்கு உணர்த்தும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் கடைசி வரை நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் கடைசி வரை உன்னை விட்டு விலகுவதே இல்லை. உங்கள் எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு நன்மையாகவே அமையும். உறவுகள் உன்னை தூக்கி எறிவதால் உன் இரவுகள் உனக்கு விடியாமல் போய்விடப் போவதில்லை. உன்னை தூக்கி எறிந்தவர்களே பெருமைப்படும் அளவிற்கு வாழ்வில் நீ உயர்வடையும் நாள் வெகு தொலைவில் இல்லை.